பார்த்தீங்கன்னா மிதுன ராசி மிதுன லக்கணம். இந்த மிதுன ராசி மிதுன லக்கணத்தில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து சுக்கிர பகவான் என்று சொல்லக்கூடிய கிரகம் வந்து பார்த்தீங்கன்னா ஐந்தாம் இடத்துக்கும் பன்னிரெண்டாம் இடத்துக்கும் அதிபதியாகி அவரே வந்து உங்களுடைய ராசி லக்கணப்படி கர்மஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஸ்தானத்தில் போய் அவர் உச்சமாகிறார். பிரபஞ்ச அமைப்புப்படி அது பன்னிரெண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய விரயஸ்தானம். அப்போ நீங்க குலதெய்வம் கோயிலில் போய் நீங்கள் பூமுடி கொடுத்து வழிபாடு செய்ய செய்யத்தான், குலதெய்வம் கோயிலில் போய் பெண்களாக இருந்தால் பூமுடி கொடுக்கிறது, ஆண்களாக இருந்தால் மொட்டை போட்டு வழிபாடு செய்ய செய்யத்தான் உங்கள் கர்மா கழியும். அப்படி இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் நல்லா யோசிச்சு பாருங்க. குலதெய்வம் கோயிலுக்கு நீங்கள் எப்போ எப்போல்லாம் போயிட்டு வர்றீங்களோ அப்போ எப்போல்லாம் சுக்கரால் வரக்கூடிய சுகபோகமான ஒரு வாழ்க்கை கடனாகவே மாறிக்கொண்டே இருக்கும். குழந்தைகளுக்கு தேவையில்லாமல் ஹாஸ்பிட்டல் செலவு சம்பந்தப்பட்ட விரயங்கள் இது போன்ற விஷயங்களை கொடுத்து கொண்டே இருக்கும். குழந்தைகளுக்கும் உங்களுக்கும் இடையே இருக்க பாசத்தை வந்து நிவர் அப்படி விலக்கி கொண்டே போகுமே தவிர அது உங்களுக்கு நெருக்கமான ஒரு பாசத்தை கொடுக்கவே கொடுக்காது. அனுபவத்தில் எடுத்து பாருங்க, கரெக்டாக புரிஞ்சிடும். சில பேருக்கு குழந்தை பாக்கியமே இல்லாமல் இருக்கும். அப்போ குலதெய்வம் கோயிலில் போய் நீங்கள் மொட்டை போட்டு வழிபாடு செய்யும் போது ஆண்களாக இருந்தால் மொட்டை போட்டுருங்க. ஏன்னா ஐந்தாம் ஏன்னா ஐந்தாம் அதிபதி உங்கள் ராசி இலக்கணப்படி பத்தாம் இடம் என்று சொல்லக்கூடிய கர்மஸ்தானத்தில் போய் உச்சமாயிருக்கிறார். குலதெய்வம் கோயிலில் போய் உங்கள் தலையில பூ தலையில முடியை நீங்கள் காணிக்க கொடுக்க கொடுக்க, பெண்களாக இருந்தால் பூமுடி கொடுக்க கொடுக்கத்தான் இந்த ஐந்தாம் இடம் தோஷம் அப்படிங்கிறது உங்களுக்கு நிவர்த்தி ஆகும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இஷ்ட தெய்வம் என்று சொல்லக்கூடிய ஸ்தானம் எதுன்னு பார்த்தீங்கன்னா கும்பராசி. அந்த கும்ப ராசிக்கு இரண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய ஸ்தானம் வந்து பார்த்தீங்கன்னா அது வருமான ராசி, அது வந்து விரய ராசி. உங்கள் வருமானத்துல ஒரு பகுதியை, நீங்க சம்பாதிக்கிற வருமானத்துல ஒரு பகுதியை மாசத்துல ஒரு நாள் ஒரு சிறுக சிறுக ஒரு சில காணிக்கை எடுத்து வச்சு உங்கள் வருமானத்தை கொண்டு இறைவனுக்கு கொண்டு போய் உண்டியல்ல வருமானம், இறைவனுக்கு இறைவனுக்கு வருமானம் எங்க வரும்? உண்டியல்ல. அந்த உண்டியல்ல கொண்டு போட்டு நீங்க வழிபாடு செய்யும் போது இஷ்ட தெய்வம் கோவில்ல நீங்க வழிபாடு செய்யும் போது சுக்கரனால் கிடைக்கக்கூடிய தோஷங்கள் நிவர்த்தி ஆகி சுக்கரனால் கிடைக்கக்கூடிய யோகங்கள் பரிபூரணமாக வந்து கிடைச்சி கொண்டே இருக்கும். மிதுன ராசி மிதுன லக்னத்தில் பிறந்த அன்பர்களுக்கு அங்க போய் அன்னதானம் போடுறது, கோவிலில் போய் அன்னதானம் போடுறது, அன்னதானம் வாங்கி சாப்பிட்றது, இது போன்ற விஷயங்கள். பட்டு துணி எடுத்து அபிஷேகம், பட்டு எடுத்து சாத்தி வழிபாடு செய்யறது, அபிஷேகம் செய்யறதெல்லாம் கண்டிப்பா செய்யணும். இதெல்லாம் சுக்கரனாலே பட்டு, சுக்கிரன் அந்த கிரகம் உச்சமாக இருக்கிற ராசி வந்து பார்த்தீங்கன்னா பன்னெண்டாம் இடம் விரய ராசி, அது அபிஷேகத்துக்கு உண்டான ராசி. அப்போ நீங்க அபிஷேகங்களும் செய்ய வேண்டும், பட்டு துணியை எடுத்து சாத்த வேண்டும். சுக்கரனால் கிடை வரக்கூடிய விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா வாசம் நிறைந்த பொருள் கொண்டு அபிஷேகம் செய்யணும், வாசமான பூக்கள் கொண்டு நீங்க மாலை கட்டி போடணும். இந்த மாதிரி விஷயம் செஞ்சுட்டு வந்துகிட்டே இருந்தீங்கன்னா நல்ல பொருளாதாரம் இருக்கும். குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டு வந்தாலும் சுக்கரனால் கிடைக்கக்கூடிய அதிர்ஷ்டம், குழந்தை செல்வங்கள் எல்லாமே உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைத்துக் கொண்டே இருக்கும், விரயம் இல்லாமல். சரிங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கடக ராசி. கடக ராசி கடகலக்கணத்தில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவான் நாலாம் அதிபதி, அதே சமயத்தில் லாபாதிபதி, அவனே பாதகாதிபதி. அப்போ நாலாம் இடத்துக்கு நாலாம் இடம் அப்படிங்கிறது தாய் ஸ்தானம், ஐந்தாம் இடம் லாபஸ்தானம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பாதகமாக வர்றதுனால அவர் உச்சமாகிற ராசி வந்து பாருங்க, உங்கள் ராசி லக்கணப்படி ஒன்பதாம் இடம் என்று சொல்லக்கூடிய இஷ்ட தெய்வ ஸ்தானத்துல போய் அவர் உச்சமாகிறார். அப்போ நீங்க போய் எப்படி வழிபாடு செய்ய வேண்டும்?
அவரே இஷ்ட தெய்வத்தில் போய் உச்சம் ஆயிட்டாரு, பாதகாதிபதி உச்சம் ஆயிட்டாரு, ராசி லக்கணத்துக்கு நாலாம் அதிபதி உச்சம் ஆயிட்டாரு. ஒரு வீடு வாங்குறோம், கடன்ல வாங்குறோம், மிகப்பெரிய ஒரு போராட்டம், கடன் அடைக்க முடியாது, தாயோட பிரச்சனை, மனவேற்பாடு, உங்களுடைய தேக ஆரோக்கியத்திலும் குறைபாடுகள், இப்படி எல்லா விஷயத்தை வந்து விரயத்தை கொடுத்து கொண்டே இருப்பார் சுக்கிரன். சுக்கிரதசை நடக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சுகபோகமான ஒரு வாழ்க்கை கிடைச்ச மாதிரி தெரியும், ஆஹா ஓஹோ. ஏன்னா நாளுக்கு லாபத்துக்கு அதிபதி இல்லை, எல்லாத்தையும் கொடுத்துக்கிட்டே இருப்பார். ஆனால் என்ன ஆகுன்னா ஒரு பக்கம் பாதகம் வேலை செஞ்சு கொண்டே இருக்கும், ஒரு பக்கம் சுகம் கெட்டுக்கொண்டே இருக்கும். அப்போ சுக்கிர பகவான் வந்து உங்களுக்கு உச்சம் ஆயிட்டார்னா நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அவரே உங்களுடைய குலதெய்வ ஸ்தானத்திற்கு, கடகராசி கடகலக்கணத்தில் பிறந்த அன்பர்களுக்கு குலதெய்வ ஸ்தானத்துக்கு பன்னெண்டாம் இடத்துக்கு அதிபதியாகி உங்களுடைய ராசி லக்கணத்திற்கு இஷ்ட தெய்வம் என்று சொல்லக்கூடிய ஸ்தானத்துல போய் அவர் உச்சமா இருக்கிறதுனால இஷ்ட தெய்வம் கோவில்ல போய் வருஷம் வருஷம் வருஷத்துல ஒரு தடவை வந்து வாசனை திரவியம் கொண்டு அபிஷேகம் செய்து பட்டெடுத்து சாத்தி வழிபாடு செய்து அந்த தெய்வத்திற்கு சக்கரை பொங்கல் வச்சு வழிபாடு செய்து உங்கள் அபிஷேகங்களை நீங்கள் வருஷம் வருஷம் நீங்கள் செஞ்சுட்டு வரும்போது உங்களுடைய லாபம் என்று சொல்லக்கூடிய லாபம் வந்து பாதகமாக போகாமல் அது உங்களுக்கே மறுபடியும் வந்து யோகமாக வந்து சேரும். ஏன்னா லாபஸ்தானத்திற்கு அவர் லாபஸ்தானத்தில் இருக்கிறார். உங்களுடைய ராசி இலக்கணப்படி லாபஸ்தானத்துக்கு அவர் லா லாபஸ்தானத்தில் நிற்கிறார். கண்டிப்பாக நல்ல முன்னேற்றத்தை கொடுப்பார். சரிங்களா? ஆனால் உங்கள் குலதெய்வத்திற்கு நீங்கள் என்ன செய்ய வேண்டும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, எப்போ போனாலும் குலதெய்வம் கோவிலில் போய் நீங்கள் வந்து பட்டெடுத்து சாத்தி வழிபாடு செய்ய வேண்டும். அதே சமயத்துல இந்த சுக்கிர பகவான் உங்களுடைய ராசி இலக்கணப்படி நாலாம் இடத்துக்கு அதிபதி ஆகிதான் ஒன்பதாம் இடத்துல நிற்கிறார். உங்களுடைய அம்மா எந்த கோவில வழிபாடு செஞ்சாங்களோ அந்த கோவில போய் நீங்க வழிபாடு செய்யணும். அதுதான் உங்களுக்கு சக்சஸ் ஆகும். அதுதான் இதுல சக்சஸ். நீங்க வந்து எல்லா கோவிலும் போய் எல்லா விஷயத்தையும் நீங்க சரி கட்ட முடியாது. மளிகை கடையில போனா நீங்க அரிசி பருப்பு தான் வாங்க முடியும், தங்க கடையில போனா தான் நகை வாங்க முடியும். நீங்க டீ கடையில போய் நின்றுட்டு அரிசியும் பருப்பையும் தங்க நகையும் கேட்டால் கொடுக்க மாட்டாங்க. எந்தெந்த அமைப்புல இருக்கோ அதற்கு தகுந்தாற் போல் நீங்க போய் செய்யும் போதுதான் அங்க மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் கொடுக்கும். அப்போ குல தெய்வம் அப்படிங்கிறதே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சுக்கிர பகவான் வந்து உங்களுக்கு வந்து உச்சமாகிறார். ஓகே, குலதெய்வ ஸ்தானத்துக்கு பன்னெண்டாம் இடத்துல உச்சமாகிறார். குலதெய்வ ஸ்தானத்துக்கு அதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் உங்களுக்கு கர்மாதிபதியாக வருவார். அந்த கர்மஸ்தானத்துக்கு பன்னெண்டாம் இடத்துல உச்சமாகிறார். அதாவது உங்களுடைய ராசி லக்கணப்படி தொழில் ஸ்தானத்துக்கு தொழில் ஸ்தானத்துக்கு பன்னெண்டாம் இடத்துல உச்சமாகிறார். லாபஸ்தானத்துக்கு லாபத்துல உச்சமாகிறார். அப்போ பாதகஸ்தானத்துல உச்சமாகிறார். நீங்கள் வந்து வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் உங்கள் குலதெய்வம் கோவிலில் போய் நீங்கள் மொட்டை போட்டு வழிபாடு செய்து அந்த குலதெய்வத்திற்கு நீங்கள் வந்து அபிஷேகம் செய்து வழிபாடு செய்ய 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 மிகப்பெரிய யோகம் உங்களுக்கு கிடைச்சிக்கிட்டே இருக்கும். சுக்கிரால் வரக்கூடிய லாபங்கள் உங்ககிட்டே இருக்கும். அந்த லாபங்களை அடுத்த உறவுகள் கொண்டு போகாது, அடுத்த நபர்கள் கொண்டு போக மாட்டாங்க. இது வந்து கடகராசி கடகலக்கணம். அடுத்து சிம்ம ராசி சிம்ம லக்கணத்தில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவான் வந்து பார்த்தீங்கன்னா மூணாம் இடம் என்று சொல்லக்கூடிய தைரியம் வீரியம் என்று சொல்லக்கூடிய ஸ்தானத்திற்கும் காமஸ்தானத்திற்கும், அதே சுக்கிர பகவான் வந்து பத்தாம் இடம் என்று சொல்லக்கூடிய தொழில் ஸ்தானத்துக்கும் கர்மஸ்தானத்துக்கும் அதிபதியாகி அவர் உச்சமாகிற ராசி உங்கள் ராசி இலக்கணப்படி எட்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய ஆயுள் ஸ்தானத்துல போய் அவர் உச்சமாகிறார். பத்தாம் அதிபதி பத் அதாவது பத்தாம் இடம் என்று சொல்லக்கூடிய தொழில் ஸ்தானத்துக்கு அவர் லாபத்திலையும், சரிங்களா, தொழில் ஸ்தானத்திற்கு அவர் வந்து லாபஸ்தானத்திலையும், உங்களுடைய முயற்சி ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஸ்தானத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து ஆறாம் இடத்திலையும் கடல்லையும் வந்து அவர் உச்சமாகிறார். அப்ப நீங்க என்ன பண்ண முடியும்? குலதெய்வ ஸ்தானத்திற்கு உங்களுடைய குலதெய்வ ஸ்தானம் தனுசு ராசி, தனுசு ராசிக்கு லாபஸ்தானத்துக்கு தான் அதிபதி. அந்த லாபம் அப்படிங்கிறது உங்களுடைய உங்கள் ராசி லக்கணத்துக்கு மாரகமாக வேலை செய்யும். நீங்க என்ன பண்ண வேண்டும்? அப்போ உங்கள் நீங்க செய்யக்கூடிய விஷயம் என்ன கேட்டீங்கன்னா, உங்களுடைய குலதெய்வம் அல்லது இஷ்ட தெய்வம், எந்த தெய்வத்தை நீங்க கெட்டியா பிடிச்சிருக்கீங்களோ அந்த கோயிலில் போய் வருஷம் தவறாம நீங்க வந்து அபிஷேகம் செய்வது, மொட்டை போட்டு வழிபாடு செய்வது. ஏன் மொட்டை போடணும்? பத்தாம் அதிபதி உச்சம், கர்மாதிபதி உச்சம், தொழில் ஸ்தானாதிபதி உச்சம், எங்கே? ஆயுள் ஸ்தானத்தில். அப்ப நீங்க என்ன பண்ணணும்? சிம்ம ராசி சிம்ம லக்கணம் பிறந்தாச்சு, உங்களுடைய தேக ஆரோக்கியம் சிறப்பாக இருக்க, நீங்கள் முயற்சி எடுத்து வாழ்க்கையில் சக்சஸ் பண்ணி ஜெயிக்க, தொழிலில் வந்து கொடிகட்டி பறக்க, பட்டம் பதவிகள் தேடி வர, நீங்கள் வந்து ஆயுள் தீர்க்க ஆயுளோடு இருந்து ஹாஸ்பிட்டல் செலவு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் உள்பட உள்ள வராம, கிட்னி கிட்னி சார்ந்த பிரச்சனைகள், இப்படி எந்தெந்த பிரச்சனையும் சுக்கரால் வரக்கூடிய பிரச்சனை வராமல் இருக்கணும்னா நீங்கள் வந்து இஷ்டப்பட்டு ஏதோ ஒரு தெய்வம், அது ஆண் தெய்வமாக இருக்கட்டும் பெண் தெய்வமாக இருக்கட்டும், எந்த தெய்வத்துக்காக ஒரு தெய்வத்துக்கு வருஷம் ஒரு தடவை வந்து பூமுடி, பெண்களாக இருந்தால் பூமுடி கொடுத்து, ஆண்களாக இருந்தால் மொட்டை போட்டு அபிஷேகம் செய்து பட்டெடுத்து சாத்தி வழிபாடு செய்து பொங்கல் வச்சு வழிபாடு செய்யும் பொழுது உங்களுக்கு சுக்கரனால் வரக்கூடிய தோஷங்கள் அடிபட்டு போகும். ஏன் இவங்க மொட்டை போட சொல்றேன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அவரே கர்மஸ்தானத்துக்கு அதிபதி, அதே சமய சமயத்துல மாரகாதிபதினு சொல்லக்கூடிய மூணாம் இடத்துக்கும் அவரே அதிபதியாகி ஆயுள் ஸ்தானத்துல உச்சமாகிறார். ஆயுள் ஸ்தானத்துல உச்சமாகிறார் அப்படிங்கும்போது அது பன்னெண்டாம் இடம் விரயமாக வருது. நீங்க கண்டிப்பா நீங்க வருஷம் ஒரு தடவை நீங்க மொட்டை போட்டுட்டே இருக்க இருக்கத்தான் வந்து சுக்கரனால் வரக்கூடிய தோஷங்கள் நிவர்த்தி ஆகும். அது இஷ்ட தெய்வமா எடுத்துக்கங்க, குலதெய்வமா எடுத்துக்கோங்க. இதுல என்ன ஒரு விஷயம் தெளிவா சொல்லிடுறேன். சுக்கிர பகவான் நாலாம் இடம் என்று சொல்லக்கூடிய தாய் ஸ்தானத்தை அதிபதியோடு தொடர்புல இருந்தால் தாய் வழி, தாய் வந்து எந்த தெய்வத்தை வழிபாடு செஞ்சாங்களோ தாய் வழி குலதெய்வம் அப்படிங்கிறத நீங்க தேர்ந்தெடுத்துக்கலாம். அது அவரவர் ஜாதியில் இருக்கிற கிரகங்கள் சுட்டி காட்டும். இதை செய்யும் போது தான் உங்க வாழ்க்கை ஜெயிக்கும். சுக்கரனால் தோஷங்கள் இருக்காது. அடுத்து வந்து